ஏறு ஏன்னு போல போட்டா விடு.
பெரும்பள்ளம் அணை வந்து விட்டோம் நண்பர்களே.
செல்வா செல்ல பிடி.
வர வர வர. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
செல்வானா இவர் சொந்தக்காரர் தானே.
நான் அப்படியே வா, நான் அடிக்கிறேன்.
வடிவேலன் கூப்பிட்டு எங்க இருக்கிற அப்படிங்களா? டேய் கொண்டு போகலாம்.
இது குண்டேரி பள்ளம் இல்லைங்களா, பெரும்பள்ளம் தானேங்க.
அங்கேயும் போனா ஆமாம்.
அங்கேயும் கூட்டங்களா?
அனௌன்ஸ்மெண்ட் அனுப்பிவிட சொன்னாங்களே, எங்க வரலையே.
வடிவேலன் கூப்பிட்டு எங்க இருக்கிற அப்படிங்களா? டேய் கொண்டு போகலாம்.
இது குண்டேரி பள்ளம் இல்லைங்களா, பெரும்பள்ளம் தானேங்க.
அங்கேயும் போனா ஆமாம்.
அங்கேயும் கூட்டங்களா?
அனௌன்ஸ்மெண்ட் அனுப்பிவிட சொன்னாங்களே, எங்க வரலையே.
செல்வா, நீ இல்லாமல் இறங்க முடியாதுப்பா. நீ இறங்கி கீழே. நல்ல நல்ல. ஆ, பார்த்து. ஆ வா. ஒரு ஸ்டெப் மேலே இருக்கு. கை கீழே கொடு. ஆ, நீ ஏறிக்க, ரெண்டு ஸ்டெப் ஏறிக்க. அம்மா, அடங்க மக்கா, இந்த கால் வலிக்குதுப்பா. மேலே ஏறு, இன்னொரு ஸ்டெப்பு, இன்னொரு ஸ்டெப் ஏறிக்க.
நாளைக்கு வந்து
ம், சரி, நீ மேலே போய்க்க, அப்படியே வந்தார். பாப்பா, கால் வலிக்குது.
அட ஏன் ஆ? நான் சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு
அம்மா.
நான் உண்மை வீடியோ எடுத்துக்கிட்டு எப்படி ஆஃப் பண்ண?
ஐயம்மா. ம்.
நான் இந்த 3 வருஷம் இந்த வருஷம் நம்பிக்கைண்ணா.
ஆ.
இந்த 3 வருஷம் மட்டும் நல்லா நம்பிக்கை.
ஆ. ஆ. ஆ.
செல்வா, அங்கே ஒரு வீடு வரு, அந்த வீட்டுக்கு தண்ணி போகாதாட்டாக்குது.
ம். ஆ, தண்ணி போகாது. அண்ணா, அன்னைக்கு வரும்போது காவாசி இருந்துச்சு.
ஆ ஆ
3 வருஷம் இந்த வருஷம் தான் நம்பிக்கை ஆனால்
ஆ
இன்னைக்கு பயங்கரமாக இருக்குல்லண்ணா. ஏன்னா இத்தனை நாளாக இந்த அணையை பார்க்கறக்கு சிம்பிளாக இருந்துச்சு, குட்டமாக இருந்துச்சு.
ஆனால் பூரா சேத்து தண்ணி ஆட்டாக்குது.
இன்னைக்கு பயங்கரமாக இருக்குது.
அங்கே ஒரு வீடு இருக்குது வேறு, அந்த வீடு வந்துட்டு
ம்.
தண்ணி போகாத அளவுக்கு பார்த்து கட்டிக்கிறாங்களாட்டாக்குது. ஏன்னா அந்த வீட்டுக்கு தண்ணி வரக்குள்ளார இங்கே அணை வளைஞ்சு போயிட மாட்டாக்குது.
ஆ. ஆனால் வளைஞ்சு நல்லா தண்ணி நல்லா போயிட்டு இருக்குது.
அதான் கணக்கு. எந்த இடத்துல இருந்து இங்கேருந்து வெளியில் போகுதுங்கிறது தெரியல. அந்த போய் நட போய் பார்க்கலாம்.
அண்ணா, அந்த போய் பார்க்கலாம் அப்படியே போய். அவங்க அப்பா பார்ப்போம் அப்படின்னு.
இதே தானே நாங்களும் காமிச்சோம். இதே தானே நாங்களும் காமிச்சோம்.
இந்த லாஸ்ட்டில் ஓடுனீங்கன்னா போய்க்கலாம்.
அனிமா இப்படி சேர்ல போக கூடாது. நான் வரமாட்டேன். ரெஸ்ட் எடுக்கலாம், உட்காரு. நான் வர வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கலாம்.
அந்த வாரம் எப்படி எப்படி போகுதுன்னு வர தண்ணி தண்ணி எப்படி போகுதுன்னு மட்டும் பாரு. அங்கே
தண்ணி ஆனால் சேத்து தண்ணியாட்டம் மாறிடுச்சு. இவ்வளோ நாளாக தண்ணி இல்லாதனால.
அண்ணா அப்படித்தான் மாறும். மழை பெய்யுதுல எல்லாம் அடிச்சு போயிடுது.
ஆ ஆமாம்.
பாரு, கால.
இங்கிருந்து நம்பி போகிற தண்ணி தான் வெளியே வர்றது.
அங்கே பாரு, அதில் போய் நம்பி வருது.
ஆ பார்த்தா காவிரி அணை மாதிரி இருக்குது வருங்க.
தண்ணி அப்படி நம்பி அதில் வெளியில் வருது.
இது வெளியே வர்றது.
இதுக்கு இதெல்லாம் இல்லையாட்டக்குது.
ம்.
திறந்து விட்றது
அங்க போன போலீஸ் பிடிச்சி திருப்பி போகணும்.
அங்கே தான் அதை திறந்து விட்றதுக்கு தான் இருக்குது. இங்கே வந்து அப்படியே நம்பி வெளியிறது மட்டும்தான்.
அப்படியே நம்பி வெளியேறது.
அன்னைக்கு இதில் மேலே ஏறி வந்திருக்கலாம் மாட்டாக்குது செல்வா. நம்மளுக்கு இந்தளவு வழி இருக்கிறது இப்போ தான் தெரிஞ்சுக்குது.
ம். ம். எல்லாம் ஒரு அனுபவம். ஏன்னா
நம்பிடுச்சுங்களா? இல்லைங்க, அது நம்புற போது இங்கே வலிஞ்சு போயிருங்களே. ஆமாங்க, அது இல்லாமல் இருந்ததுன்னா
அந்த வீட்டுக்கெல்லாம் போகாதுங்க.
அங்கே போகிற போது இங்கே நம்பி வளைஞ்சிருங்க. இப்போ இங்கே வளைஞ்சு போகுது பாருங்க. வா,
ஆமாங்க, எவ்வளோ தண்ணி நிற்குது. ஆ.
வளைஞ்சு போகுது செல்வா.
ம்.
டேம் நம்பி தண்ணி வளைஞ்சு போகுது
சரி, வீடு எப்படி தண்ணி
பாருங்க. டேம் நம்பி வளைஞ்சு போகுது. இது டேம் நம்பினா மட்டும்தான் இதில் தண்ணி வந்து வளைஞ்சு போக மாட்டேங்குது. இதில் வந்துட்டு இங்கே ஓப்பன் பண்ணி விடுற இடமெல்லாம் இங்கே இல்லை.
5 வருஷம் ஆச்சுங்கிறாங்க.
இது வந்து ஒன்லி வளைஞ்சு போகிற இடம் இது. அதனால தான் இங்கேருந்து கரை வந்து ரொம்ப பெருசாக கட்டியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி தண்ணி போய் 5 வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வருஷம் நல்ல மழை.
பரவாயில்ல, நல்லா தண்ணி வளைஞ்சு போகுது. கட் பண்ணிடலாமா?
ம்.
இப்படியே போய்க்கலாம் மேலே அங்கே.